Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். மலையாளத்துல தியான் ஸ்ரீனிவாசன் அவர் ஒரு முதல்ல ஒரு ரைட்டர், டைரக்டர், ஆக்டர். ஸோ இவர் இந்த ஜெயிலர் அப்படின்னு ஒரு படம், ஜெயிலர் ரிலீஸ் ஆனப்போ அதே பேர்ல ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாரு. அந்த மாதிரி கிளாஷ் விடுறது இவரோட வழக்கம். அதே டைட்டில்ல ஒரு பாப்புலரா இருந்ததுன்னா இப்போ வந்து தக் அப்படின்னு ஒரு படத்துக்கு டைட்டில் வச்சு கிளாஷ்க்கு வராரு, தக் லைஃபுக்கு கிளாஷ்க்கு வராரு. ஸோ இவர் பயங்கரமா கிண்டல் பண்றாங்க, ட்ரோல் பண்றாங்க. அடுத்து ஜனநாயகனுக்கு பொங்கலுக்கு வருவியா, ஏன்னா வார வாரம் இவருங்க படம் எடுத்துடுறாங்க, இவர் வெள்ளிக்கிழமை நாயகன்னு நம்ம தமிழ்ல சில பேரை கிண்டல் பண்ணுவாங்க ஒரு காலத்துல. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து அடிச்சு தள்ளுறாரு. இப்போ வந்து தக் லைஃபுக்கு போட்டியாக கிளாஷ்ல வந்து இறக்குறாரு அப்படிங்கிறது தான் இப்போ லேட்டஸ்டா ஒரு ஹியூமரான ஒரு விஷயமா இருக்கு. உலகநாயகன் kamalhaasan Maniratnam இணைந்து வழங்கும் Thuglife திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் நாளைக்கு வெளிவருது. ஸோ அது சம்பந்தமா ஒரு பிக்சர் வெளிவந்திருக்கு. அது வந்து உலகநாயகன் கமல்ஹாசனும் சிம்பு ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுற மாதிரி, அந்த கை யாரோட கை நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம், அந்த கை உலகநாயகன் கமல்ஹாசனோட கை தான் நேற்றுக்கு போட்டிருந்தது இந்த jinguchaa அப்படிங்கிற சாங்கு. அதுதான் ஃபர்ஸ்ட் சிங்கிள். அதுல பந்தலுக்கு ஈசான மூளை அப்படிங்கிற வரியெல்லாம் வருது. உலகநாயகன் கமல்ஹாசனே அந்த பாடலை எழுதியிருக்காரு. யார் பாடியிருக்கான்னு தெரியல, அவரே பாடியிருப்பாருன்னு நினைக்கிறேன். Maniratnam film and A R Rahman musical, Kamal Haasan lyrical. From tomorrow the thug sing and dance conquering the wedding floor. அதாவது இது ஒரு திருமண நிகழ்வுல நடக்கக்கூடிய ஒரு பாடல். ஏன்னா முத முதல்ல திருமணத்துல அந்த பந்தல் ஊணுவாங்கல்ல, பந்தக்கால், அது அதை வச்சுதான் இந்த பாட்டு ஒரு மங்களகரமா ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் முதல்ல ரிலீஸ் ஆகுது. நாளைக்கு காலையில பிரஸ் பிரஸ் மீட் இருக்கும். அதுக்கப்புறம் இது ஈவினிங் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா உலகநாயகன் kamalhaasan அவர் தான் அவர் தான் கதாநாயகன். அதுக்கப்புறம் இந்த படத்துல நடிச்ச மற்ற ஏராளமான நடிகர்கள் பார்த்தோம்னா சிலம்பரசன், அதுக்கப்புறம் Trisha, அசோக் செல்வன் இதுல நடிச்சிருக்காரு. அதே மாதிரி அபிராமி, அந்த அம்மு அபிராமிங்கிற நடிகை, நாசர் நடிச்சிருக்காரு, மகேஷ் மஞ்சுரேக்கர் ஹிந்தி டைரக்டர், தனிக்கல பரணி தெலுங்கு ஆக்டர், வடிவுக்கரசி நீண்ட நாட்களுக்கு பிறகு வடிவுக்கரசி கமலோட நடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் என்ன படம் நடிச்சாங்கன்னு ஞாபகம் இல்லை. சத்யால நடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சித்தியா நடிச்சிருப்பாங்க சிகப்பு ரோஜாக்கள், அதுக்கப்புறம் சத்யா, அப்புறம் இப்பதான் நினைக்கிறேன். சின்னி ஜெயந்த், சின்னி ஜெயந்த் விக்ரமுக்கு அப்புறம் இப்பதான் நடிக்கிறாருன்னு நினைக்கிறேன். விக்ரம் தான் அவர் கடைசியா நடிச்சதுன்னு எனக்கு ஞாபகம். அதுக்கப்புறம் ஏதாவது கமல் சார் படத்துல நடிச்சிருந்தா வெற்றி விழா வந்திருக்காரோ, வெற்றி விழால வந்து வந்திருக்காரு. ஒரு சின்னதா ஒரு அந்த வேன்ல வந்து அவரோட போட்டோவை மாத்தி வச்சிருவாரு எஸ் எஸ் சந்திரன், கரெக்டா, அது ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் சேத்தன் நடிச்சிருக்காரு, அர்ஜுன் சிதம்பரம் அவர் நடிச்சிருக்காரு, பொன்னியின் செல்வன் நடிச்சவர் சேத்தன். சேத்தன் நம்ம சீரியல் எல்லாம் நடிச்சவர், தேவதர்ஷினியுடைய கணவர் சேத்தன். ராஜஸ்ரீ இவங்க வந்து பாரதி ராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட நடிகை. ஸ்ரீகாந்த் மேனன், இன்னும் பல பேர் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. இவங்களோட பேர்லாம் தான் அவங்க இதுல போட்டிருக்காங்க, டேக் பண்ணியிருக்காங்க. Red Giant Movies, R K F I, Madras Talkies, Turmeric Media, A P I Films, Home Screen, நம்ம இவர் Srikar Prasad editor, Ravi K Chandran cameraman, Anbariv சண்டை, இவ்வளவு பேர் இந்த படத்துல வேலை பார்க்குறாங்க. ஸோ இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கான இன்னும் என்னென்னலாம் இருக்குங்கிறதுக்கான ஒரு டீட்டெயில் நம்ம என்ன எதிர்பார்க்கலாங்கிறத அவங்க கொடுத்துருக்காங்க. நெட்ஃபிளிக்ஸ் தான் இந்த படத்தோட டிஜிட்டலை வாங்கியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு படைப்பாக இது வரும். நாளைக்கு இந்த ப்ரெஸ் ப்ரெஸ் மீட்ல பல விஷயங்கள் தெளிவா நமக்கு தெரிய வரும். காப்பி ரைட்னா என்னன்னே தெரியாம, அதனுடைய ரூல்ஸ் எதுவுமே தெரியாம கண்டபடி இளையராஜாவை வாய்க்கு வந்தபடி வசப்பாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சோசியல் மீடியால இருக்கிறவங்களுக்கு வந்து இதை பத்தின போதுமான அறிவு கிடையாது. சில யூடியூபர்களும் அஜித்தை புகழ்ந்தா நமக்கு வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவை வந்து வசப்பாடுறாங்க. அந்த மாதிரி பதிவுகள் தான் போடுறாங்க. இது குறித்து ஒரு ரெண்டு பேர் பதிவு போட்டிருக்காங்க. இயக்குனர் வெங்கடேஷ்குமார் அவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, ilaiyaraja சாரை சமீபத்தில் அணுகி நான் இயக்க உள்ள மறுபடியும் படத்தின் இரண்டாம் பாகத்துக்காக மறுபடியும் படத்தின் பாடல்களை பயன்படுத்தி கொள்ள அனுமதி கேட்டேன். அவர் உடனே எனக்கு அனுமதி தந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சி எஸ் அமுதன், இவர் வந்து தமிழ் படம்லாம் எடுத்தவர். இவர் வந்து ரத்தம்னு ஒரு படம் நம்ம இவரை வச்சு எடுத்திருக்காரு. ஆஹ் அவர் பேர் என்ன, vijay ஆண்டனி வச்சு இவர் ஒரு ஒன்று ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. When we contacted Raja's team for permission to use this song, our producer were more than willing to pay. We were told by them that no payment was needed and, and that we could go ahead. The man just wants to be acknowledged. It's just uh, least we can do. If we don't stand with him as an industry, who else is more deserving? அதாவது என்னன்னா, இவர் ஒரு பாடலை பயன்படுத்திக்கிறேன்னு கேட்டிருக்காரு. அது என்ன பாட்டுன்னா, படிக்காதவன் படத்துல ஒரு கூட்டு கிளியாக ஒரு பாட்டு, அந்த பாட்டை வந்து பயன்படுத்திக்கிறேன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பணம் கொடுக்க கூட தயாரா இருந்திருக்காங்க. ஆனா ilaiyaraja டீம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ilaiyaraja என்ன சொல்லியிருக்காருன்னா, தாராளமா நீங்க பயன்படுத்திக்கங்க, என்கிட்ட அனுமதி கேட்டா போதும், நான் வந்து பணத்துக்காக இதை பண்ணல, ஒரு அக்னாலஜ்மெண்ட், ஒரு கிரியேட்டர் அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணணும்ல, அவ்வளவுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இது கூட பண்ணலைன்னா எப்படி? அவரோட பாட்டு எல்லாத்தையும் நீங்க எடுத்து யூஸ் பண்ணுவீங்க. அதுவும் இந்த குட் பேட் அக்லில ஒரு பாட்டு இல்ல, பத்து பாட்டு பதினஞ்சு பாட்டு ஒளியும் ஒளியும் மாதிரி ஊர்ல இருக்கிற எல்லா பாட்டையும் எடுத்து போட்டிருக்கானுங்க. இவங்க ஒரிஜினலா எதுவும் பண்ண மாட்டானுங்க. அட்லீஸ்ட் அந்த ஒரிஜினல் கம்போசர்கிட்ட போய் ஒரு வார்த்தை, சார் இதை நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம்னு தாராளமா யூஸ் பண்ணிக்கிறேன்னு தான் சொல்ல போறாரு. அவர் வேண்டாம் நான் சொல்ல போறாரு. சோ இந்த ரெண்டு இயக்குனர்கள் அதுக்கு உதாரணம். அவர் வந்து பணமே வேண்டாம், நீங்க யூஸ் பண்ணிக்கங்க, என்கிட்ட நீங்க கேட் பர்மிஷன் கேட்டு பண்றீங்கல்ல, குட் அப்படின்ட்டாரு. இதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. இதை கூட பண்ணலைன்னா, ஒரு இண்டஸ்ட்ரி ஒரு கலைஞனை மதிக்கலைன்னா அப்புறம் வேற என்ன இருக்கு? இது வந்து வெறும் பணத்தை கொடுத்துட்டு போறது கிடையாது, பணத்துக்காக கிடையாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி இருக்காங்க.
நேத்திக்கு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதாவது படங்கள் வந்து இப்பெல்லாம் ரீமேக் பண்ண ஓட மாட்டேங்குது. ஒரு காலத்துல ஹிந்தி மொழி படங்களை தமிழ்ல ரீமேக் பண்ணுவாங்க, அதே மாதிரி தெலுங்கு கன்னட மொழி படங்களை ரீமேக் பண்ணுவாங்க, அது ஹிட் ஆகும். இப்ப ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து அமிதாப் பச்சன் நடிச்ச எல்லா படங்களையும் ரீமேக் பண்ணுவாரு. அவருக்கு வந்து ரீமேக்கு போய் பிடிக்கிறதுக்குன்னே ஆள் இருப்பாங்க. முதல்ல போய் ஒரு படம் ஹிட் ஆனா உடனே போய் பிடிச்சி அதை ரைட்ஸை வாங்கிட்டு வந்துருவாங்க. ரஜினிகாந்துடைய தொண்ணூறு பர்சன்ட் படங்கள் ரீமேக்கா தான் இருக்கும். அது ஒரு காலகட்டம். இப்ப எப்படின்னா ரீமேக் படங்கள் ஓடுறது கிடையாது. அதுக்கு என்ன காரணம்னா இப்ப வந்து ஓடிடி வந்ததுனால எல்லோருமே சப்டைட்டிலோட பாக்குறாங்க. ஒரு நம்ம மெக்சிகன் படத்தை கூட பாக்குறோம், ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல வர ஒரு சீரியஸை இங்கிலீஷ் சப்டைட்டிலோட பாக்குறோம், ஒரு ஸ்பானிஷ் படத்தை இங்கிலீஷ் சப்டைட்டிலோட பாக்குறோம். அதனால இப்ப வந்து ரீமேக் பண்ணா ஓடுறது இல்லை. இப்ப உதாரணமா சொல்லணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு படம் இப்ப ஜெர்சின்னு ஒரு படம், அது வந்து தெலுங்குல நானி நடிச்சு வந்த படம். அது வந்து ஹிந்தியில ஷாகித் கபூர் நடிச்சு வந்த பொழுது மரணமா படுதோல்வி அடைந்தது. அதே மாதிரி பல படங்கள் நான் உதாரணமா என்னால சொல்ல முடியும். ஒரு ஒரு லாங்குவேஜ்ல ஹிட்டான படம் இன்னொரு லாங்குவேஜ்ல தோல்வி அடையுது. அதுக்கு காரணம் ஆடியன்ஸ். இப்ப உதாரணமா சூரரை போற்றுன்னு ஒரு படம், அந்த படம் தமிழ்ல தமிழ்லனா அது வந்து ஓடிடியில தான் வந்தது, அமேசான் பிரைம்ல. அதை வந்து எல்லாருமே பார்த்துட்டாங்க. அதே படத்தை ஹிந்தியில சர்ஃபி ரான் எடுத்தாங்க. சர்ஃபி ரான் எடுத்த பொழுது, அக்ஷய்குமார் வச்சு எடுத்த பொழுது அந்த படம் தேட்டரிக்கலா படுதோல்வி அடைந்தது. அதுக்கு என்ன காரணம்னா எல்லாரும் ஒரிஜினல் கண்டென்ட்டை ஓடிடியில பார்த்துட்டாங்க. சில படங்கள் எப்படின்னா அதை வந்து நம்ம வந்து ரீமேக் பண்ண ஓடும். அது என்னன்னா இந்த ப இந்த கதையில நம்ம கதாநாயகன் நடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு அதுக்கு உதாரணங்களா படங்கள் இருக்கு. அது என்னன்னா இப்ப நம்ம உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா திருஷ்யம். இப்ப திருஷ்யம் படம் இருக்கு, மோகன்லால் நடிச்சிருக்காரு. அந்த படத்துல தமிழ்ல கமல் நடிச்சிருக்காரு, தெலுங்குல வெங்கடேஷ் நடிச்சிருக்காரு, கன்னடத்துல கன்னட ரவிச்சந்திரன் நடிச்சிருக்காரு, ஹிந்தியில வந்து நம்முடைய அஜய் தேவ்கன் நடிச்சிருக்காரு. இந்த படம் கமல் எப்படி பண்ணியிருக்காரு, அஜய் தேவ்கன் எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்ப்பாங்க. ஒரிஜினல் மாதிரி இருக்கா, இவர் வேற எதுவும் வித்தியாசமா பண்ணியிருக்காரான்னு பாக்குற ஆர்வம் இருக்கும். பட் இப்ப என்னன்னா மோகன்லாலுடைய திருஷ்யம் த்ரீ இருக்குல்ல, அந்த படம் டைரக்டா ஹிந்தியில ரிலீஸ் பண்றாங்களாம். இது வந்து எப்படின்னா இப்ப எப்படி அவர் ஹிந்தியில வந்து அஜய் தேவ்கன் அதை ரீமேக் பண்ணுவார், அவர் ரெண்டு பார்ட் பண்ணிட்டார் ரீமேக்கு. இப்படி பண்ண அவர் எப்படி ரீமேக் பண்ணுவாருன்னு ஒரு சிக்கல் இருக்கு. இந்த மாதிரி கதைகளை வந்து ரீமேக் பண்ண அனுமதிக்கணும். இது மலையாளத்துல மட்டும் அவங்க ரிலீஸ் பண்ணாங்கன்னா தமிழ்ல வந்து கமல் வந்து தமிழ் பார்ட் டூவே பண்ணல, அவர் எங்க பார்ட் த்ரீ பண்ண போறாரு, அவர் பண்ண மாட்டாரு. மத்தவங்க எல்லாம் பண்ணுவாங்கல்ல, தெலுங்குல பண்ணிட்டாங்க, ஹிந்தியில பார்ட் டூ பண்ணிட்டாங்க. ஆஹ் இப்படி டைரக்டா இவர் அதாவது ஹிந்தி இப்ப Mohanlal Drishyam three is reportedly set to be bilingual, releasing in both Hindi and Malayalam as per Mid Day. Directed by Jeethu Joseph, the film aims for a pan-Indian reach. However, this could create a tricky overlap with Ajay Devgan's popular Hindi version of the franchise. இதுதான் இதுக்கு பிரச்சனை.